ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் புதிய தீர்ப்பு அளித்துள்ளது. யாருக்கெல்லாம் இந்த டெட் தேவையில்லை, விலக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூ பதினொன்றுக்கு முன்னர் பட்டதாரி ஆசிரியர்களாக அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லை என்றும் மற்றும் ஆண்டு ஊதிய உயர்வு, ஊக்க ஊதிய உயர்வு, தேர்வு நிலை ஊதிய உயர்வு ஆகியவை உடனே வழங்கிட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸோ இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. So okay, it's very useful judgement. So எல்லாத்துக்கும் இது கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். சிறுபான்மையினர் அற்ற பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி, இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி நீங்கள் ஜாபுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு அந்த வழங்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ், செலெக்ஷன் கிரேட் எல்லாமே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Thank you. Next அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.